திண்டுக்கல் மாவட்டம் நெலக்கோட்டையை அடுத்து கொடைரோடு அருகே உள்ள அம்மையநாயக்கனூரில் நூற்றாண்டு பழமையான அருள்மிகு சுயம்பு முத்துமாரியம்மன் கோவிலில் ஐப்பசி மாத வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு உலக அமைதி மற்றும் மழை வேண்டி பிரம்மாண்ட விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விளக்கு பூஜையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் அம்மனை போற்றி பாடல்கள் பாடி சிறப்பு பூஜையில் ஈடுபட்டனர். இப்பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பூஜைக்கான பொருட்கள் மற்றும் அன்னதானம் வழங்கினர். விழா ஏற்பாடுகளை நிர்வாக குழுவினர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மயிலாடுதுறையில் உள்ள பழமை வாய்ந்த திரு இந்தளூர் பரிமள ரங்கநாதர் கோவிலில் துலா உற்சவ விழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மயிலாடுதுறையில் காவிரி நதியை மையப்படுத்தி நடக்கும் முக்கிய உற்சவமான துலா உற்சவம் அனைத்து கோவில்களிலும் கொண்டாடப்படுவது வழக்கம். அவ்வகையில் பரிமள ரங்கநாதர் கோவிலில் இன்று காலை கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பட்டாச்சாரியார்கள் கருட கொடியை ஏற்றினர். உற்சவத்தின் சிகர நிகழ்வுகளான திருக்கல்யாணம் வருகிற பதினான்காம் தேதியும் பதினாறாம் தேதி திருத்தேர் உற்சவமும் தீர்த்தவாரியும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.